இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நாளும் வேதத்திலிருந்து ஒரு நல் வார்த்தையை உங்களிடம் பகிர்ந்து கொண்டு உங்களை ஊக்கப்படுத்த வந்திருப்பது உங்கள் சகோதரர் மோகன் மோசஸ். இந்த நாள் நம்ம வேத பாடத்தின் கீழாக தியானிக்க போகிற தலைப்பு எப்பொழுதும் போல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான். ஞானஸ்தானம் குறித்த பொதுவான விவாதங்களுக்கு விடை என்ற தலைப்பின் கீழாக நம்ம இன்றைக்கி தியானிக்க போகிறோம். என்னோடு கூட வேதாகமத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். வேதாகமம் இல்லாமல் இந்த காணொலியை பார்ப்பது உங்களுக்கு அவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்காது. வேர்ஸ் பை வேர்ஸ் நீங்களும் செக் பண்ணி பார்க்கும்போது அது உங்களுக்கு அதிக பயனுள்ளதாக இருக்கும். சரி வாங்க நம்ம இந்த காணொலிக்குள்ளாக செல்லலாம். ஞானஸ்தானத்தை குறித்து பொதுவான விவாதங்களுக்கு விடை என்ற தலைப்பின் கீழாக நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது answers to common debates about baptism. அதாவது முழுக்கு ஞானஸ்தானம் சரியா, தெளிப்பு ஞானஸ்தானம் சரியா, ஜலத்தினாலும் ஆவினாலும் ஞானஸ்தானம் அவசியமா, இது போன்ற ஒரு பொதுவான கேள்விகளுக்கெல்லாம் நம்ம இன்றைக்கி விடை பார்க்க போகிறோம். அதாவது முதல்ல ரொம்ப பேசிக்காக பொதுவாக ஒரு ஏழு கேள்விகளுக்கு நம்ம இன்றைக்கி விடை பார்க்கலாம். முதலாவதான ஒரு கேள்வி, எல்லோருக்கும் ஞானஸ்தானம் அவசியமா? இந்த கேள்விக்கு பதிலை நம்ம பார்க்கலாம். நிச்சயமாக எல்லோருக்கும் ஞானஸ்தானம் அவசியமே. மத்தேயு இருபத்தி எட்டாவது அதிகாரம் பத்தொம்போதுலேருந்து இருபதை வாசிக்கிறேன். ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆமேன். இது இயேசு வந்து தன்னுடைய சீஷர்களுக்கு கட்டளையாக சொல்லிட்டு போனது. இன்றைக்கு நம்மேல் விழுந்த கடமையும் கட்டளையும் இது கூட. இதை நம்ம மறந்துடக்கூடாது. ஞானஸ்தானம் என்பது பார்த்திங்கன்னா ஒரு ஆக்ட் ஆஃப் ஒபீடியன்ஸ், கீழ்ப்படிதலின் ஒரு செயல். கர்த்தர் அதை சொல்லிட்டு போயிருக்காரு, நம்ம அதை கீழ்ப்படிஞ்சு செய்யணும். ஏனென்றால் நாம் இயேசுவை பற்றும் விசுவாசத்திற்கு வரும்பொழுது, அதாவது இயேசுவை நம்முடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரே என்னுடைய பாவங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டார், என்னுடைய எல்லா பாவங்களுக்காகவும் தான் தண்டனையை ஆக்கினையும் அவர் அடைந்து தீர்த்தார், அவருடைய தழும்புகளால் நான் சுகமானேன், அவருடைய இரத்தத்தினாலே நான் நீதிமானாக்கப்பட்டேன், அவர் சாபமாகவே எனக்காக மாறினார். இப்படியெல்லாம் நம்ம அவரை விசுவாசித்து வாயினால் அறிக்கை செய்து நம்ம அவரை விசுவாசித்து அவரிடத்துல நம்ம சேரும் பொழுது அப்போது ஞானஸ்தானம் பெற வேண்டும் என்பதுதான் கர்த்தர் கூறியிருக்கிறார். அது ஒரு ஒபீடியன்ஸ், கீழ்ப்படிந்து ஆக வேண்டும். ஞானஸ்தானம் வந்து அவசியம் இல்லைன்னா, இப்போ நான் ஏற்கனவே உங்களுக்கு வாசிச்சால மத்தேயு இருபத்தெட்டு பத்தொம்போதுலேருந்து இருபது வசனத்தை, இதை கட்டளையாக ஆண்டவர் கொடுக்க வேண்டி இருக்காது இல்லைங்களா? இது ஒரு கமாண்டாக இருக்காது இல்லைங்களா? அப்போது எனவே சுவிசேஷம் சொல்லுவதும் ஞானஸ்தானம் கொடுப்பதும் பெறுவதும் பார்த்திங்கன்னா நம்மேல் விழுந்த கடமை. அது மட்டுமல்ல, இந்த மறுபிறப்பு மிக மிக அவசியமும் கூட. அதை நான் மிக அழுத்தமாக சொல்லுகிறேன். யோவான் மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். அப்போது இது எவ்வளவு, இந்த born again, இந்த மறுபிறப்பு என்பது எவ்வளவு அவசியம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று நான் விளையாட்டுக்கு சொல்லலப்பா, மெய்யாகவே மெய்யாகவே சொல்லுகிறேன்னு இயேசு சொல்கிறத நம்ம பார்க்க முடியும். எனவே ஞானஸ்தானம் அவசியமே, புரிந்து கொள்ளணும். ஓகேங்களா? இதில் ரெண்டாவது கேள்வி பாருங்கள், முழுக்கு ஞானஸ்தானம் சரியா, தெளிப்பு ஞானஸ்தானம் சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா pentecostal டினாமினேஷனில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முழுக்கு ஞானஸ்தானம். ஆனால் பழைய பல வந்து பாரம்பரிய டினாமினேஷன்ஸ் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த தெளிப்பு ஞானஸ்தானம், அதாவது சும்மானா கொஞ்சோண்டு நெத்தியை ஒண்டி கழுவி விடுறது, மண்டையை ஒண்டி கழுவி விடுறது, அந்த மாதிரியான ஒரு ஞானஸ்தானங்கள்லாம் இருக்கிறது. ஆனால் ஞானஸ்தானம் என்றாலே நீங்கள் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். இது ரெண்டுத்தில் எது சரியான்ற கேள்வி விவாதங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அதுக்கான பதில் பார்த்தீங்கன்னா, ஞானஸ்தானம் என்றாலே அந்த வார்த்தை பார்த்தீங்கன்னா முழுக்காட்டுதல் என்றே பொருள்படும். அப்போ அந்த வார்த்தையிலே தெரியுது முழுவதுமாக நம்ம முழுகுவது, முழுக்காட்டுதல் தான் வந்து ஞானஸ்தானம் என்று. எனவே நீர்த்துளிகள் தலை மீது விடப்பட்டு செய்யும் அந்த தெளிப்பு ஞானஸ்தானம் அர்த்தமற்றது. அது தேவ வேதாகமத்தின்படி தவறும் கூட. அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் முழுமையாய் நீர்முழுக்கு செய்யப்படும் அந்த முழுக்கு ஞானஸ்தானத்தை தான் சரி என்று வேதாகமம் ஆதரிக்கிறது. இதுதான் அதுக்கான பதில். ஓகேங்களா? சரி, மூன்றாவது கேள்வி, ஞானஸ்தானம் எதை குறிக்கிறது? ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இது எதை குறிக்கிறது? எதற்கு இந்த ஞானஸ்தானம் எதை குறிக்கிறது? முதலில் ஞானஸ்தானம் குறித்த அந்த புரிதல் நமக்கு இருந்தால் இந்த முழுக்கு ஞானஸ்தானமே சரி என்பதை நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். கொலோசெயர் ரெண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஞானஸ்தானத்திலே அவரோடே கூட அடக்கம் பண்ணப்பட்டவர்களாகவும், அதாவது ஞானஸ்தானத்திலே இயேசுவோடே கூட அடக்கம் பண்ணப்பட்டவர்களாகவும், அதிலே இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பின தேவனுடைய செயலின் மேலுள்ள விசுவாசத்தினாலே இயேசுவோடு கூட எழுந்தவர்களாகவும் இருக்கிறீர்கள்.
எவ்வளோ அருமையான வசனம் இது. இது இதை எதை குறிக்கிறது? அதாவது இயேசு கிறிஸ்துவனுடன் உங்கள் மரணம், அடக்கம் மற்றும் உயிர்த்தெழுதலை இந்த ஞானஸ்தானம் குறிக்கிறது. அப்படி நம்ம முழுகி அப்படி நம்ம எந்திரிக்கும் பொழுது அவரோட மரணம், அந்த அடக்கம், அந்த உயிர்த்தெழுதல், இது எல்லாத்தையும் அப்படி பாருங்க, தேவனுடைய செயலின் மேல் உள்ள விசுவாசத்தினாலே, அந்த faith தாங்க முக்கியம், அவரோடே கூட எழுந்தவர்களாகவும் இருக்கிறீர்கள். ஸோ எனவே இது கிறிஸ்துவனுடன் மரணம், அர அடக்கம் மற்றும் உயிர்த்தெழுதலை குறிக்கிறதுன்னு நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. நான்காவது கேள்வி பாருங்க, பரிசுத்த ஆவியா பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்தானம் இருக்கா? இதுக்கு ஒரு விவாதம் நடந்துக்கிட்டே இருக்குது. மார்க்கு ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம் பாருங்க. நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்தேன், யோவான் ஸ்நானம் சொல்லுகிறார். இயேசுவோ பரிசுத்த ஆவியினால் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பார் என்று பிரசங்கித்தான். இப்போ பாருங்க, இந்த ஜலத்தினால் இந்த பரிசுத்த ஆவியினால் ரெண்டு விஷயத்தையும் டிஃபர் பண்ணி சொல்லும் போது, இந்த ஜலத்தினால் நம்ம ஞானஸ்தானம் பெறுவது வந்து பார்த்திங்கன்னா வெளிப்புறமாக நடக்கிறது. ஆனால் பரிசுத்த ஆவியினால் இந்த ஞானஸ்தானம் பெறுவது நமக்குள், உங்களுக்குள் நடக்கிறது. அது கர்த்தரால் மட்டுமே செய்யக்கூடிய ஒரு அதிசயம். பார்த்துக்கங்க, அல்லேலூயா. அதை நம்ம உணர முடியும். அதை நம்ம எப்படி விவரிக்க முடியும்னு எனக்கு தெரியல, உணர முடியும். சரி, ஜலத்தினாலும் ஆவியினாலும் ஞானஸ்தானம் அவசியமா? அடுத்த ஐந்தாவது கேள்வி இது. பதில் பார்த்தீங்கன்னா அவசியம் என்று தான் வேதாகமம் வலியுறுத்துகிறது. அவசியம் இல்லைன்னா இயேசு அதை முன்னிறுத்தி சொல்லியிருக்க மாட்டார். நிக்கோதேமிடம் வந்து மூன்றாவது அதிகாரத்தில், யோவான் மூன்றாவது அதிகாரத்தில் பேசுகிறத குறித்து தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். யோவான் மூன்று ஐந்தாவது வசனம், இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன்னு சொல்கிறார். ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால். அப்போது ஒரு சிலர் இதனை எப்படி வியாக்கியானம் இன்டர்பிரிட்டேஷன் செய்கிறாங்கன்னா, இங்கே ஜலம் அதாவது தண்ணீர் என்பது உண்மையான தண்ணீர் அல்ல, வார்த்தையை தான் இது குறிப்பதாக உள்ளது என்று அவங்க அடித்து வியாக்கியானம் பண்ணுறாங்க. அதுக்கு சில வசனங்களை சொல்கிறாங்க. யோவான் பதினைந்து மூன்றை வாசிக்கிறேன் பாருங்க. நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுது சுத்தமாக இருக்கிறீர்கள். அப்போது அந்த ஜலம் எதை குறிக்கிறது? வார்த்தையை குறிக்கிறத பாருங்க. எபேசியர் ஐந்து இருபத்தி ஆறை வாசித்து காண்பிக்கிறேன். தாம் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்குகிறதற்கும். அப்போ இங்கேயும் பாருங்க, அது திருவசனம் அந்த தண்ணீரை தான் குறிக்கிறது. அப்போ அந்த word அது அந்த தண்ணீரை தான் குறிக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க வியாக்கியானம் பண்ணுறாங்க. ஆனால் உண்மையாகவே தண்ணீர் அல்ல, வார்த்தை தான் அப்படின்னு வச்சுக்கோ, அவங்க பக்கம் வச்சுக்கிட்டா கூட. பிறகு எதற்கு இயேசு அதே மூன்றாம் அதிகாரத்தில், யோவான் மூன்றாம் அதிகாரத்தில் இந்த நிக்கோதேமுடைய மறுபிறப்பை பற்றி பேசினதை நம்ம பார்க்கிறோம் இல்லை? அதுக்கு அப்புறம் பாருங்க, அந்த செகண்ட் ஹாஃபில் பிறகு ஜலத்தினால் அவரே ஞானஸ்தானம் கொடுக்கறத நம்ம பார்க்க முடியும். யோவான் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தாறு வாசிக்கிறோம் பாருங்க. இவைகளுக்கு பின்பு இயேசுவும் அவருடைய சீஷரும் யூதேயா தேசத்துக்கு வந்தார்கள். அங்கே அவர் அவர்களோட சஞ்சரித்து ஞானஸ்நானம் கொடுத்து வந்தார். சாலேம் ஊருக்கு சமீபமான ஐனோன் என்னும் இடத்திலே தண்ணீர் மிகுதியாய் இருந்தபடியினால் யோவானும் அங்கே ஞானஸ்தானம் கொடுத்து வந்தால் ஜனங்கள் அவனிடத்தில் வந்து ஞானஸ்தானம் பெற்றார்கள். அப்போ தண்ணி அங்கே அதிகமாக இருக்கும்போது ஞானஸ்தானம் கொடுத்தான்னா தண்ணீரில் தான் கொடுத்துருக்காங்க. அவர்கள் யோவான் இருபத்தி ஆறு வாசிக்கிறோம் பாருங்க. அவர்கள் யோவானிடத்தில் வந்து, ரபி, உம்முடனே யோர்தானுக்கு அக்கறையில் ஒருவர் இருந்தாரே, அவரை குறித்து நீரும் சாட்சி கொடுத்தீரே, இதோ இயேசு அவர் இயேசு வந்து ஞானஸ்தானம் கொடுக்கிறார்னு சொல்லி அவரிடத்துல வந்து சொல்கிறாங்க, யோவான் ஸ்நானகத்துல சொல்கிறாங்க. அதை தொடர்ந்து யோவான் நான்காவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னாலும், யோவானை பார்க்கிலும் இயேசு அநேகம் பேரை சீஷராக்கி ஞானஸ்தானம் கொடுக்கிறார் என்று பரிசேயர் கேள்விப்பட்டதாக கர்த்தர் அறிவித்த பாருங்க, அறிந்த போதுன்னு இருக்கு. அப்போ யோசிச்சு பாருங்க, இயேசு இங்கே என்ன ஞானஸ்தானம் கொடுத்தார்? தண்ணீரிலே அந்த திருமுழுக்கு ஞானஸ்தானம் தான் கொடுத்தார், தெளிப்பு ஞானஸ்தானம் அல்ல. அதுவும் தண்ணீரில் தான் கொடுத்தார். அதை வார்த்தையாக சிலர் வியாக்கியானம் செய்யலாம், அதுவும் அது அவங்களுடைய பார்வை, ஓகேங்களா? அது இப்போ இந்த தெளிப்பு ஞானஸ்தானமே சரின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் நான் என்ன சொல்கிறேன்னா, என்னுடைய பர்சனல் வியூ என்னென்னா, அது வந்து உங்கள் பாரம்பரியத்தின்படி அது நல்லதாக இருக்கலாம், அது பாரம்பரியத்தின்படி நல்லதாக இருக்கலாம். ஆனால் எங்கள் விசுவாசம் உங்கள் பாரம்பரியத்திற்குரியது அல்ல. அவ்வளோதான், சிம்பிளாக முடிச்சிட்டேன், ஓகேங்களா? வேறு சிலர் வந்து இதனை வந்து எப்படி வியாக்கியானம் பண்ணுறாங்கன்னா, நேரடியாகவே புரிந்து கொள்கிறாங்க. ஏன்னா நிக்கோதேமு ஒரு வார்த்தை அங்கே சொன்னதுனாலே அவங்க நேரடியாக புரிந்து கொண்டு ஒரு வியாக்கியானம் பண்ணுறாங்க. என்னென்னா, யோவான் மூன்று நான்கில் அது அதற்கு நிக்கோதேமு, ஒரு மனுஷன் முதிர் வயதுள்ளதாய் இருக்கையில் எப்படி பிறப்பான்? அவன் தன் தாயின் கர்ப்பத்தில் இரண்டாம் தரம் பிரவேசித்து பிறக்கக்கூடுமோ என்றான். இப்போது எப்படி அவன் வந்து மறுபிறப்புன்னு எடுக்கிறதுலையும் நம்ம ஒரு விஷயத்தை தவறாக புரிஞ்சுக்கிறோம். ரெண்டாவது, அவன் தாயின் கர்ப்பத்தில் இரண்டாம் தரம் பிரவேசிக்க கூடுமோ அப்படின்னு அவன் கேட்கறதுக்கு அர்த்தம், நம்ம டைரெக்டாக எடுத்துக்கிறோம். ஆனால் இவங்க என்ன வியாக்கியானம் பண்ணுறாங்கன்னா, இது ஒரு இயற்கையான பிறப்பு, நேச்சுரல் பேர்த்தை தான் வந்து இது குறிக்கிறது அப்படின்றது எடுத்துக்கிறாங்க. அதாவது தாயின் கர்ப்பப்பையில் அந்த பனிக்குட நீர்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அதை தான் முன்னிறுத்தி இங்கே சொல்லப்பட்டிருக்கு. எனவே ஜலத்தினால் இயற்கையாகவே ஞானஸ்தானம் பெறுவதை தான் இது குறிப்பதாக சொல்லுகிறார்கள். இப்போ உங்களுக்கு சொன்னோன்னே அது புரிஞ்சிட்ருக்கோம். அந்த பனிக்குட நீர் அது ஆல்ரெடி நம்ம அதனால தான் அவர் வந்து அப்படி கேட்டார் நிக்கோதேமு, அதனால தான் இந்த மறுபிறப்பை பற்றி பேசுகிறோம். நாம தான் ஆல்ரெடி இந்த ஜலத்தினால நம்ம ஞானஸ்தானம் பெற்றுட்டோம்னு என்னென்னமோ வியாக்கியானம் பண்ணுறவங்கெல்லாம் இருக்காங்க. பார்த்துங்க, எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. அதை தான் இந்த விவாதங்களை குறித்து தான் நான் உங்களுக்கு காணொலி செய்கிறேன். ஆனால் சத்தியம் என்ன சொல்லுகிறதுன்னு பாருங்கள். ஒரு ஒரு வார்த்தைன்னு சொல்கிறாங்க. ஒன்று ஒருத்தர் நேரடியாக தன் நீர்னு சொல்கிறாங்க, ஒருத்தர் வந்து ஆவின்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள், யோவான் ஏழாவது அதிகாரம் முப்பத்தி எட்டுலேருந்து முப்பத்தி ஒன்பதை வாசிக்கிறேன் பாருங்க. வேதம் வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாக இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர்கள், தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும். தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார். இயேசு இன்னும் மகிமைப்படாதபடியே இருந்தபடினால் பரிசுத்த ஆவி இன்னும் அருளப்படவில்லை. அப்போது இந்த ஜீவ தண்ணீர் பரிசுத்த ஆவியை குறிக்கிறது. அல்லேலூயா. பாருங்க, இப்படி ஒரு வியாக்கியானம் இருக்கிறது. இப்படி பல்வேறு வகையான வியாக்கியானங்கள்லாம் இருக்கிறது. ஆனால் இந்த ஆவியினாலும் ஜலத்தினாலும் ஆவியினாலும் ஞானஸ்தானம் அவசியமே. சரிங்க பிரதர், ஓவரால் இப்போ எங்களுக்கு புரியுது, நானும் இதை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் இங்கே எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்குன்னு சொல்லி ஒரு கேள்வியை எழுப்புகிறாங்க. ஒரு மனுஷனுக்கு இது அவசியம்னு சொன்னீங்களே, ஞானஸ்தானம் அவசியம், திருமுழுக்கு ஞானஸ்தானம் அவசியம், ஆவியினாலும் ஜலத்தினாலும் கண்டிப்பாக அவசியம், இதெல்லாம் சொன்னீங்க. ஒரு கேள்வி இருக்கிறது. அது என்ன கேள்வின்னு சொல்லி ஆறாவதாக ஒரு விவாதம் நடக்கிறது. அது ஆறாவது என்னன்னு பார்க்கலாம் பாயிண்ட்டு. சிலுவையில் இயேசுவோடு அறையப்பட்டு மரணத்தை சந்திக்க போகிற வேளையிலே அந்த கள்ளனை ஆண்டவர் ரட்சித்து கொண்டாரே, அது எப்படி? அவன் ஞானஸ்தானம் எடுக்கவில்லையே. அல்லேலூயா. இந்த கேள்வியை கேட்டு சிலர் அதுக்கு ஒரு விவாதம் பண்ணி இந்த ஞானஸ்தானத்துக்குள்ளாக ஒரே அழ ஒரே வார்த்தை தடித்து பேசக்கூடிய அளவுக்கெல்லாம் போகுது. வேதாகமத்தை பொறுத்தவரை இந்த சம்பவம் சரியான விதிமுறை அல்ல. அதாவது நார்ம்ஸ், லா இல்லைன்னா ரூல் அப்படி சொல்லலாம். இது வேதாகமத்தை பொறுத்தவரை சரியான ஒரு விதிமுறை, நார்ம்ஸ் அல்ல.
நீங்கள் கேட்கிற இந்த கேள்வி வந்து ஒரு விதிவிலக்கான சம்பவத்தை பற்றி கேள்வி கேட்கிறீங்க, ஓகேங்களா? நேரடியாக இதுக்கு நான் பதில் சொல்லணும்னா, இயேசு யார்? அவர் இரட்சகர், அவர் கர்த்தர். அவருடைய பார்வைக்கு ஏற்றதாக இருக்குமே என்றால் அவர் எவருக்கும் எந்த வகையிலையும் அவர் ரட்சிப்பை வழங்க முடியும், அவர் ரட்சித்து கொள்ள முடியும். அதில் உங்களுக்கும் எந்த டவுட்டும் இல்லை, எனக்கும் எந்த டவுட்டும் இல்லை. ஓகே, சரி. அதாவது இந்த விதிவிலக்கான சம்பவம் பார்த்தீங்கன்னா எதற்கு என்றால், தேவ கிருபை அல்லது தேவனுடைய இரக்கம் மிக பெரியது என்பதையும், நீங்கள் விசுவாசத்தால் உங்கள் வாழ்க்கையின் பாருங்க ஒரு கடைசி நேரத்துக்கு போயிருங்க, அப்போது நீங்கள் விசுவாசித்தால் உங்களுடைய வாழ்க்கையின் கடைசி நொடிகளில் கூட இயேசுவால் உங்களை ரட்சித்து கொள்ள முடியும் என்பதை காட்ட இது ஒரு விதிவிலக்கான ஒரு சம்பவம். அவ்வளோதான், புரிஞ்சுக்கணும். ஆனால் வேதாகமத்தை பொறுத்தவரையில் ஆண்டவரை விசுவாசித்து வாயினால் அறிக்கை செய்து ஞானஸ்தானம், முழுக்கு ஞானஸ்தானம் எடுப்பது தான் விதிமுறை, அதுதான் நார்ம்ஸ். அதற்காக சிலுவையில் மரண தருவாயில் தொங்கிக் கொண்டிருப்பவனை போய் அவனை எல்லா ஆணியும் பிடுங்கிட்டு அவனை கொண்டு கீழே வந்து தண்ணீரில் போய் முழுக்கு ஞானஸ்தானம் கொடுத்துருக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தா இது நியாயமா? இல்லை இது சாத்தியம்தான் படுமா? அந்த செகண்டில், அந்த அந்த மொமெண்ட்டில் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஸோ அதற்காக இந்த விதிவிலக்கான சம்பவத்தெல்லாம் நாம் ஒரு ஆதாரமாக எடுத்துக்கிட்டு நம்மையும் கடைசி நேரத்தில் ஆண்டவர் ரட்சித்து கொள்வான்னு நினச்சி காலத்தை கடத்தி கொண்டு போயிட்டே இருந்துட்டோம்னா கடைசியில் நமக்கு ஏமாற்றமே மிஞ்சும். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். Because இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸெப்ஷன், ஒரு விதிவிலக்கு. இந்த மாதிரியான நிறைய சம்பவங்கள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், எபிரேயர் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசிச்சு பார்க்குறேன். ஒரு தரம் மரிப்பதும் அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்படைவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே நம்ம வாசிக்கிறோம். அதே எபிரேயருக்கு எழுதின நிருபத்தில் பதினோராவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், விசுவாசத்தினாலே ஏனோக்கு மரணத்தை காணாதபடிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான். அவன் மரிக்கவே இல்லை. ஸோ இது ஒரு எக்ஸெப்ஷனான ஒரு கேஸு. தேவன் அவனை எடுத்துக்கொண்டபடினாலே அவன் காணப்படாமற் போனான், அவன் தேவனுக்கு பிரியமானவன் என்று அவன் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னமே சாட்சியும் பெற்றான்னு இருக்கு. இப்போ பாருங்க, லாசரு எடுத்துக்கோங்க, இயேசுவோட அவன் ரெண்டு வாட்டி மரிச்சான். அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் தான் இங்கே இருக்குது. அவன் ரெண்டு வாட்டி மரிச்சான். ஸோ இதெல்லாம் விதிவிலக்கான சம்பவங்கள். இதனை குறித்து நம்ம தர்க்கம் பண்ணக்கூடாது.
அதை நம்ம அந்த எக்ஸப்ஷனால் ஒரு சம்பவத்தெல்லாம் பிடிச்சிக்கிட்டு நாமளும் கடைசி வரை வைராகியமாக இப்படியே உருட்டிட்டு ஓடிடலாம், நம்மளும் கடைசி வரைக்கும் இருக்கலாம், ஞானஸ்தானம்லாம் எடுக்கணும் அவசியம் இல்லை, திருவிருந்தெல்லாம் எடுக்கணும் அவசியம் இல்லை, இப்படியே நம்ம போயிடுவோம், அந்த கல்லனை ரட்சித்து கொண்ட மாதிரி ஆண்டவர் நம்மளை ரட்சித்து கொள்ள நினைச்சோம், நமக்கு ஏமாற்றமே மிஞ்சும். இது பிசாசனுடைய ஒரு டிசெப்ஷன். இப்படி பேசி பேசியே பலரை கவுத்து வச்சிருக்கிறான். ஸோ ஆறாவது கேள்விக்கு நம்ம விட தெரிஞ்சது. ஏழாவதாக கடைசியாக ஒரு கேள்வி, அந்நிய பாஷை பரிசுத்த ஆவியினால் கொடுக்கப்பட்ட ஞானஸ்தானத்துக்கு அடையாளமா? சரியான ஒரு கேள்வி. பல பேர் இதில் வந்து முட்டு கொடுக்குறாங்க, பயங்கரமாக வந்து இதுக்கு அடிச்சுக்கிறாங்க, விவாதம் பண்ணுறாங்க. ஆனால் பாருங்கள், அந்நிய பாஷை பேசுவதால் அவர்கள் பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்தானம் பெற்றவர்கள் என்று நினைப்பது தவறு. பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பெற்றுதான் ஒவ்வொரு விசுவாசியும் அந்நிய பாஷைகளில் பேசுகிறார்கள் என்று நான் நம்பவில்லை. சிலர் தங்களை தாங்களே ஏமாற்றிக்கொண்டு பேசுவதும் உண்டு. சிலர் பைஹார்ட் பண்ணி, மக்கப் பண்ணி, காப்பி பண்ணி பேசுகிறவங்க இருக்காங்க. மாயமாலம் பண்ணி தன்னை பிறர் எதுவும் நினச்சிடக்கூடாது, நான் ஏற்கனவே இந்த மாதிரி அபிஷேகம் பற்றவள் பெற்றவன் என்று கூட சொல்லி அவங்க அப்படி பேசலாம். ஸோ எல்லா விசுவாசியுமே பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பண்ணப்பட்டு பேசுகிறாங்கன்னா நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நம்புவதும் இல்லை. அந்நிய பாஷை வந்து பார்த்திங்கன்னா பரிசுத்த ஆவியின் அடையாளம் அல்ல. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் திரும்ப அந்த வார்த்தையை சொல்லுகிறேன். அந்நிய பாஷை பரிசுத்த ஆவியின் அடையாளம் அல்ல. பரிசுத்த ஆவியை பெற்றிருப்பதற்கான ஒரு மிக சிறந்த இல்லை ஒரு மிகப்பெரிய அடையாளமே ஒவ்வொரு விசுவாசியும் கிறிஸ்துவில் வளரும் ஒரு மறு சாயலாக்கப்பட்ட அந்த வாழ்க்கை தான் பார்த்துக்கங்க. அதை தான் நான் நம்புகிறேன். அவன் வந்து ரட்சிக்கப்பட்டதுக்கு பின்பாக பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பண்ணப்பட்டவனாக இருப்பானே என்றால் அவனுடைய வாழ்க்கை பார்த்துக்கிட்டா கனி தரும் ஒரு வாழ்க்கையாக இருக்கும். அவனுடைய வாழ்க்கை மறு சாயலாக்கப்பட்ட ஒரு வாழ் டிரான்ஸ்ஃபார்ம்டு லைஃபாக இருக்கும். அவனுக்குள்ளே நம்ம நிறைய ஆவிக்குரிய சேஞ்சஸ், வளர்ச்சிகள், ஸ்டாண்டர்ட் எல்லாமே நம்மளுக்கு தெரிய வரும். ஸோ இதுதான் அதற்கான அடையாளமாக இருக்கும். வார்த்தை, பேச்சு எல்லாத்துலேயும் ஒரு மெச்சூரிட்டி, ஆவிக்குரிய கனி அது தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த அந்நிய பாஷை தான் வந்து ஒரு பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பெற்றவர் என்பதுக்கு அடையாளம் அல்ல. ஓகேவா? ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டுலேருந்து பதிமூணை வாசிக்கிறேன், உங்களுக்கு சரியாக புரியும், வாட்ச் பண்ணுங்கள். எப்படியெனில் சரீரம் ஒன்று, அதற்கு அவயங்கள் அநேகம். பாடி ஒன்று, அதுக்கு பார்ட்ஸ் இல்லை ஆர்கன்ஸ் அதெல்லாம் அநேகம். ஒரே சரீரத்தின் அவயங்கள் எல்லாம் ஒரே சரீரத்தின் அவயங்கள் எல்லாம் அநேகமாயிருந்தும் சரீரம் ஒன்றாகவே இருக்கிறது. அந்த பிரகாரமாகவே கிறிஸ்துவும் இருக்கிறார். ஸோ கிறிஸ்து யார்? பாடி, நம்ம பார்ட்ஸ். ஓகே, புரிஞ்சுக்கிறோம். ஓகே, நாம் யூதராயினும் கிரேக்கராயினும் அடிமைகளாயினும் சுயாதீனராயினும் எல்லோரும் ஒரே ஆவியினாலே ஒரே சரீரத்திற்குள்ளாக ஞானஸ்தானம் பண்ணப்பட்டு எல்லோரும் ஒரே ஆவிக்குள்ளாகவே தாகம் தீர்க்கப்பட்டோம். அல்லேலூயா. எப்போ நல்லா வாட்ச் பண்ணி கொஞ்சம் பொறுமையாக இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் படித்து பாருங்கள், உங்களுக்கு புரியும். இப்போ இங்கே என்னென்னா, பவுல் நீங்கள் அப்படியே வாசிச்சுட்டு வந்தீங்கன்னா அதே ஒரு ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்தில் சொல்லுவார், எல்லோரும் அந்நிய பாஷைகளில் பேசுகிறார்களா? இல்லையே. அப்போது ஒரு பாடி அநேக பார்ட்ஸ் இருந்தாலும் எல்லா பார்ட்ஸும் அந்நிய பாஷை பேசுதா? இல்லையே. அப்போது அந்நிய பாஷைகளில் பேசுவது நீங்கள் பரிசுத்த ஆவியில் பரிசுத்த ஆவியால் ஞானஸ்தானம் பெற்றிருப்பதை நிரூபிக்காது. அது நீங்கள் புரிந்து கொள்ளணும். அல்லேலூயா. ஓகே ஓகே அப்படி நம்மளாக எடுத்துக்கக்கூடாது, யூகிக்கக்கூடாது. பவுல் குறிப்பிட்ட மற்ற அனைத்தையும் போலவே இந்த அந்நிய பாஷையும் ஒரு பரிசு, ஒரு கிஃப்ட், ஒரு வரம். அல்லேலூயா. அப்போ நான் திரும்ப திரும்ப அதான் சொன்னேன், அது அடையாளம் அல்ல, பரிசுத்த ஆவின் வரம், கிஃப்டில் ஒன்று. அப்போது அந்த கிஃப்டை பல பேர் என்னன்றாங்களா, இப்போ கூட ஏற்றுக்கொள்ள மாட்றாங்க, கிண்டல் அடிக்கிறாங்க, கேலி கிண்டல் செய்கிறாங்க. அந்த அந்நிய பாஷைன்ற வரத்தையே வந்து ரொம்ப அவமதிப்பாக பண்ணுறாங்க. அது மிகவும் தவறு. அவர்களுக்கு அந்த வரம் கொடுக்கப்படவில்லை என்பதால், அவர்களுக்கு அது பொய்யாக தெரிவதால் எல்லாமே பொய் அப்படின்னு சொல்கிறது தவறு. அந்நிய பாஷை என்பது ஒரு ஒரு சிறந்த வ வரங்க. அந்த அந்த வரம் உண்மையாகவே சிறந்த வரம். எப்படி நான் பாருங்கள், அனாயாசமாக பல கட்டுகள், அனாயாசமாக நான் சொல்கிறேன், அந்த அந்நிய பாஷையில் நம்ம ஜெபிக்கும் பொழுது கட்டுகள் அப்படி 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 அப்படியே உடையிறதை நம்ம பார்க்க முடியும். ஒரு நான் ஒரு ப ரெண்டாயிரத்தி பத்து அந்த மாதிரி நேரங்களில் ஒரு இரவு நேர ஜெபத்தில் ஆவியானவரால் நான் அபிஷேகம் பண்ணப்பட்டு இந்த வரம் எனக்கு கிருபையாக கொடுக்கப்பட்டது. அந்த நாளை என்னால் மறக்க முடியாது, பார்த்துக்கங்க. அது நம் நாமளே அதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சாலும் நம்மளால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாத நம்ம பேசுவோம். அதுதான் உண்மையாகவே. ஆனால் பாருங்கள், இன்றைக்கி அதை கிண்டல் பண்ணுறாங்க, காப்பி பண்ணிக்கிறாங்க, பல பேர் காப்பி பண்ணிக்கிறாங்க. பேசலாம், நம்மளை தப்பாக நினைக்கிறாங்கன்னு சொல்லி என்ன பண்ணலாம். ஆனால் விசுவாசிகளுக்கான அடையாளமும் கூட, அதை நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் ஆனால் இந்த வரத்தை முன் முன்னாடி கொண்டு வந்துட்டு அந்த அந்த மகிமையை வந்து இவங்க திருடிக்கிறதெல்லாம் இது ரொம்ப தவறு பார்த்துக்கோங்க. அதில் பொய்களும் இருக்கிற. ஆனால் உண்மையாக ஆவியானவரோடு துணை கொண்டு நம்ம இந்த அந்நிய பாஷையில் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவரோடு கூட சம்பாஷிக்கிற அந்த நேரம், ஈவன் நம்ம வந்து சாதாரணமாக ஜெபிக்கும் பொழுது டைம் இப்படி தெரியும். ஆனால் அந்நிய பாஷையில் நம்ம ஜெபிக்கும் போது அந்த நேரம் போகிறதே தெரியாது. எத்தனை நேரம் நம்ம ஜெபிச்சோம், மணிக்கணக்கில் கூட ஜெபிச்சிருக்கலாம், தெரியாது. அப்போது அது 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 ஆவிக்குரிய அனுபவம். அதை கிண்டல் கேலி செய்யக்கூடாது. அது வந்து பரிசுத்த ஆவியானவரை மட்டுப்படுத்துகிறதுக்கு ஒரு சமானம். அந்த வரம் இல்லாதவர்கள் அதை கன்சிடர் பண்ணி அதை நீங்கள் குழப்பிக்க வேண்டாம். பட் ஆனால் அதை வாஞ்சியாக நம்ம ஜெபிக்கலாம், பெற்றுக்கொள்ள முடியும். அதில் ஒரு தவறும் இல்லை, அதை நம்ம மாற்றிக்கக்கூடாது. ஆனால் இங்கே நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, அந்நிய பாஷை பரிசுத்த ஆவியினால் கொடுக்கப்பட்ட ஞானஸ்தானத்திற்கு அடையாளம் அல்ல. அது ஆவியானவர் நமக்கு கொடுக்குற ஒரு கிஃப்ட். ஸோ பேசிக்காக இந்த baptism, இந்த ஞானஸ்தானத்தை குறித்து ஒரு ஏழு விவாதத்துக்குரிய கேள்விகளை நம்ம இன்றைக்கி விடையை கண்டுபிடிச்சிருக்கிறோம், தியானிச்சிருக்கிறோம். என்னோடு கூட இத்தனை நேரம் நீங்கள் செலவு பண்ணதுக்காக நான் கர்த்தருக்குள்ளாக இருந்து நன்றி சொல்லுகிறேன். கர்த்தருக்கு சித்தமானால் வேறொரு தலையங்கத்தோடு கூட வேறொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கிறேன். அநேகம் பேர் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் நிறைய பார்க்குறீங்க, அதுக்காகவும் ஸ்தோத்திரம் சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களால் முடிஞ்சால் லைக் பண்ணிவிட்டு அடுத்தபடியாக நீங்கள் இதை ஷேரும் பண்ணிங்கன்னா இன்னும் அதிகமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறது நான் ஜெபிக்கிறேன். ஏன்னா உண்மையாக அது நிறைய பேருக்கு போய் சேரணும் அப்படின்றதால நான் சொல்லிக்கிறேன். சரிங்களா? சரி, ரகசிய வருகைக்காக காத்து கொண்டிருக்கும் இந்த மணவாட்டி சபையை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து மணவாளன் இந்த மணவாட்டியை தேடி வருகிறார். அல்லேலூயா. நாம் யாவரும் சேர்ந்து சொல்லுவோம், மாரநாதா, அமேன்.